போராட்டம் போராட்டம் இது போராட்டம், பாட்டாளி மக்களின் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், மருத்துவர் சின்னையாவின் போராட்டம். மாநில அரசே, மாநில அரசே, மாநில அரசே, மாநில அரசே, மதுவை விட்டு பிழைக்காதே, மதுவை விட்டு பிழைக்காதே, மானம் கெட்டு மதுவை விட்டு மக்கள் வாழ்வை கெடுக்காதே, மானம் கெட்டு மதுவை விட்டு மக்கள் வாழ்வை கெடுக்காதே, மக்கள் வாழ்வை கெடுக்காதே. குடி பழக்கம் பெருகி போச்சு, பழக்கம் பெருகி போச்சு, செயல்கள் பெருகி போச்சு, குடி பழக்கம் பெருகி போச்சு, குடி பழக்கம் பெருகி போச்சு, குடிகார நாடாய் மாறி போச்சு, கடைகள் பெருகி போச்சு, அது கடைகள் பெருகி போச்சு, மார்வாரி கடையும் பெருகி போச்சு, அடகு வச்சு குடி குடிச்சு,
அடகு வச்சு குடி குடிச்சு,
அடகு வச்சு குடி குடிச்சு,
அடகு வச்சு குடி குடிச்சு,
அம்மா தாலியும் முழுகி போச்சு,
அம்மா தாலியும் முழுகி போச்சு.
மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே,
அது கடையை மூடிவிடு,
கடையை மூடிவிடு.
மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே, மதுவை
அது கடையை மூடிவிடு, குடித்து மானம் இழக்கும்,
மதுவை
குடித்து மானம் இழக்கும்,
மக்களை மக்களை காக்க முடிவிடு.
காக்க முடிவிடு. தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழர் வாழ்வை கெடுக்காதே,
தமிழர் வாழ்வை கெடுக்காதே,
தமிழர் வாழ்வை கெடுக்காதே,
தமிழர் வாழ்வை கெடுக்காதே.
கூட்டம் கூட்டமாய் குடிக்க வைத்து,
கூட்டம் கூட்டமாய் குடிக்க வைத்து,
கொள்ளை அடித்து பிழைக்காதே,
கொள்ளை அடித்து பிழைக்காதே.
அன்றே சொன்னார், அன்றே சொன்னார்,
அன்றே சொன்னார், அன்றே சொன்னார்,
அன்றே சொன்னார், அன்றே சொன்னார்,
அன்றே சொன்னார், அன்றே சொன்னார்,
மருத்துவர் ஐயா அன்றே சொன்னார்,
மருத்துவர் ஐயா அன்றே சொன்னார்,
மது கடையை மூடிவிடு என்று
மதுக்கடையை மூடிவிடு
மருத்துவர் ஐயா அன்றே சொன்னார்,
மருத்துவர் ஐயா அன்றே சொன்னார்.
வீதிக்கு வீதி மது கடைகள்,
வீதிக்கு வீதி மதுக்கடைகள்,
வீதிக்கு வீதி மது கடைகள்,
வீதிக்கு வீதி மதுக்கடைகள்,
வீட்டுக்கு வீடு வன்முறைகள்,
வீட்டுக்கு வீடு வன்முறைகள்.
பாழாய் போச்சு, பாழாய் போச்சு,
பாழாய் போச்சு, பாழாய் போச்சு,
குடிப்பழக்கங்கள் பெருகி போச்சு,
குடிப்பழக்கங்கள் பெருகி போச்சு,
குடிகார நாடாய் மாறி போச்சு,
குடிகார நாடாய் மாறி போச்சு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழர் வாழ்வை அழிக்காதே.
தமிழர் வாழ்வை அழிக்காதே.
தமிழர் வாழ்வை அழிக்காதே.
தமிழர் வாழ்வை அழிக்காதே.
குடிக்க வச்சு குடிக்க வச்சு
குடிக்க வச்சு குடிக்க வச்சு
கூட்டம் கூட்டமாய் கொல்லாதே.
கூட்டம் கூட்டமாய் கொல்லாதே.
ஐயையோ ஐயையோ
ஐயையோ
ஐயையோ ஐயையோ
ஐயையோ
அரசாங்கமே கொல்லுதே.
அரசாங்கமே கொல்லுதே.
தமிழர்களை குடிக்க வைத்து
தமிழர்களை குடிக்க வைத்து
தமிழர்களை குடிக்க வைத்து
தமிழர்களை குடிக்க வைத்து தெரு ஓரமாய் தள்ளுதே.
தெரு ஓரமா தள்ளுதே. ஐயையோ ஐயையோ
ஐயையோ
ஐயையோ ஐயையோ ஆக்சிடென்ட் நடக்குது, ஆக்சிடென்ட் நடக்குது,
ஐயையோ ஆக்சிடென்ட்
ஆக்சிடென்ட் நடக்குது, ஆக்சிடென்ட் நடக்குது.
ஆக்சிடென்ட் நடக்குது, ஆக்சிடென்ட் நடக்குது.
குடிச்சு புட்டு வண்டி ஓட்டி
குடிச்சு புட்டு வண்டி ஓட்டி குடிச்சு புட்டு வண்டி ஓட்டி கொலை செறிஞ்சு கிடக்குது.
குடிச்சு புட்டு வண்டி ஓட்டி கொலை செறிஞ்சு கிடக்குது. சாராயம் குடிக்கிற சமுதாயம்,
சாராயம் குடிக்கிற சமுதாயம்,
சாராயம் குடிக்கிறது சமுதாயம்,
சாராயம் குடிக்கிறது சமுதாயம்,
சந்தோஷப்படுது அரசாங்கம்.
சந்தோஷப்படுது அரசாங்கம்.
சாராயம் குடிக்கிறது சமுதாயம்,
சாராயம் குடிக்கிறது சமுதாயம்,
சந்தோஷப்படுது அரசாங்கம்.
சந்தோஷப்படுது அரசாங்கம்.
மதுவை விற்கும் மாநில அரசு,
மதுவை விற்கும் மாநில அரசு,
மக்கள் வாழ்வை நினைத்துப் பார்.
மக்கள் வாழ்வை நினைத்துப் பார்.
மதுவை விற்கும் மாநில அரசு,
மதுவை விற்கும் மாநில அரசு, மக்கள் வாழ்வை நினைத்துப் பார்.
மக்கள் வாழ்வை நினைத்துப் பார். மதுவால் விளையும் கேடுகளை,
மதுவால் விளையும் கேடுகளை,
மதுவால் விளையும் கேடுகளை
மதுவால் விளையும் கேடுகளை
பட்டியல் போட்டு படித்துப் பார்.
பட்டியல் போட்டு படித்துப் பார்.
மதுவால் கிடைக்கிற வருமானம்,
மதுவால் கிடைக்கிற வருமானம்,
மதுவால் கிடைக்கிற வருமானம்,
மதுவால் கிடைக்கிற வருமானம்
மாநில அரசுக்கு அவமானம்.
மாநில அரசுக்கு அவமானம்.
காந்தி பிறந்த இந்திய மண்ணில்,
காந்தி பிறந்த இந்திய மண்ணில்,
காந்தி பிறந்த இந்திய மண்ணில்,
காந்தி பிறந்த இந்திய மண்ணில்
காற்றில் பறக்குது தன்மானம்.
காற்றில் பறக்குது தன்மானம்.
காந்தி பிறந்த இந்திய மண்ணில்,
காந்தி பிறந்த இந்திய மண்ணில்
காற்றில் பறக்குது தன்மானம்.
காற்றில் பறக்குது தன்மானம்.
திறக்காதே, திறக்காதே,
திறக்காதே,
திறக்காதே, திறக்காதே,
திறக்காதே, திறக்காதே.
மது கடைகளை திறக்காதே.
மது கடைகளை திறக்காதே.
மது கடைகளை திறக்காதே.
மது கடைகளை திறக்காதே.
சண்டை சச்சரவு மதுவாலே,
சண்டை சச்சரவு மதுவாலே,
சண்டை சச்சரவு மதுவாலே,
சண்டை சச்சரவு மதுவாலே,
சந்தேக கொலைகள் மதுவாலே,
சந்தேக கொலைகள் மதுவாலே,
குற்றம் பெருகுது மதுவாலே,
குற்றம் பெருகுது மதுவாலே,
குடும்பம் அழியுது மதுவாலே,
குடும்பம் அழியுது மதுவாலே,
குற்றம் பெருகுது மதுவாலே,
குற்றம் பெருகுது மதுவாலே,
குடியும் அழியுது மதுவாலே,
குடியும் அழியுது மதுவாலே.
ஊத்தி கொடுக்குது தமிழக அரசு,
ஊத்தி கொடுக்குது தமிழக அரசு, உருண்டு போகுது தமிழக அரசு.
ஊத்தி கொடுக்கு தமிழக அரசு, விற்று தீர்த்தது அரசாங்கம்,
விற்று தீர்த்தது அரசாங்கம்,
விற்று தீர்த்தது அரசாங்கம்,
விற்று தீர்த்தது அரசாங்கம்.
பிரித்து கிடக்கிறது தமிழ்நாடு,
பிரிந்து கிடைக்குது தமிழ்நாடு.
மாநில அரசு, மாநில அரசு,
மாநில அரசு, மாநில அரசு,
மக்களை அழிக்கும் மாநில அரசு,
மக்களை அழிக்கும் மாநில அரசு.
குடிக்க செய்வது பெருங்கேடு,
குடிக்க செய்வது பெருங்கேடு.
குடியில் மூழ்குது தமிழ்நாடு,
குடியில் மூழ்குது
முப்பது நாற்பது வயதினிலே
முப்பது நாற்பது வயதினிலே
முப்பது நாற்பது வயதினிலே
முப்பது நாற்பது வயதினிலே
மாண்டு போகும் மனிதர்களே,
மாண்டு போகும் மனிதர்களே,
முப்பது நாற்பது வயதினிலே
முப்பது நாற்பது வயதினிலே
மாண்டு போகும் மனிதர்களே,
மாண்டு போகும் மனிதர்களே,
குடிப்பதை நிறுத்தி பாருங்கள்,
குடிப்பதை நிறுத்தி பாருங்கள்,
குடிப்பதை நிறுத்தி பாருங்கள்,
குடிப்பதை நிறுத்தி பாருங்கள்,
குடும்பத்தோடு வாழுங்கள்,
குடும்பத்தோடு வாழுங்கள், குடிகார மனைவிகளோடு
குடிகார மனைவிகளோடு குமுட குடும்பம் நடத்தும் குடும்பம் நடத்தும் மனிதர்களே,
குடும்பம் நடத்தும் மனிதர்களே,
வாழ வேண்டிய வயதினிலே
வாழ வேண்டிய வயதிலே
விதவையாகி போகின்றார்,
விதவைகளாகி போகின்றார்.
மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே,
மது வணிகத்தை நடத்தும் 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 மாநில அரசே,
தாலி அறுக்கிற பணத்தை கொண்டு,
தாலி அறுக்கிற பணத்தை கொண்டு,
தாலி அறுக்கிற பணத்தை கொண்டு,
தாலி அறுக்கிற பணத்தை கொண்டு
தமிழக அரசு நடத்தணுமா?
தமிழக அரசு நடத்தணுமா?
தாலி அறுக்கிற பணத்தை கொண்டு
தாலி அறுக்கிற பணத்தை கொண்டு
தமிழக அரசு நடத்தணுமா?
தமிழக அரசு நடத்தணுமா?
அவமானம் இது அவமானம்,
அவமானம் இது அவமானம்,
அவமானம் இது அவமானம்,
அவமானம் இது அவமானம்,
அரசே உனக்கு அவமானம்,
அரசே உனக்கு அவமானம்,
அவமானம் இது அவமானம்,
அவமானம் இது அவமானம்,
அரசே உனக்கு அவமானம்,
அரசே உனக்கு அவமானம்.
குடியை கெடுத்து குடும்பத்தை கெடுத்து,
குடியை கெடுத்து குடும்பத்தை கெடுத்து,
கிடைப்பதுவா உன் வருமானம்,
கெடுப்பதுதான் உன் வருமானம்.
பாடுபட்ட பணத்தை பிடுங்கி,
பாடுபட்ட பணத்தை பிடுங்கி,
பாடுபட்ட பணத்தை பிடுங்கி,
பாடுபட்ட பணத்தை பிடுங்கி
பாட்டில் விற்பனை செய்கிறது,
பாட்டில் விற்பனை செய்கிறது.
ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்,
ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்
பாட்டில் மூலமாக கிடைக்கிறது,
பாட்டில் மூலமாக கிடைக்கிறது.
அவமானம் இது அவமானம்,
அவமானம் இது அவமானம்,
தமிழக அரசே அவமானம்,
தமிழக அரசே அவமானம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக அரசு மருத்துவர் ஐயாவின் போராட்டம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே மருத்துவர் அன்புமணி வாழ்கவே. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பாமக நடத்தும் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பாமக நடத்தும் போராட்டம். இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
மதுக்கடையை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
மதுக்கடையை இழுத்து மூடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, அப்பாவி மக்களை வஞ்சிக்காதே, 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 அப்பாவி மக்களை வஞ்சிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, சாராய கடையை இழுத்து மூடு. தமிழக அரசே, தமிழக அரசே, சாராய கடையை இழுத்து மூடு. கண்ணு தெரியலையா, கண்ணு தெரியலையா? மாவட்ட நிர்வாகமே கண்ணு தெரியலையா? கண்ணு தெரியலையா, கண்ணு தெரியலையா? மாவட்ட நிர்வாகமே கண்ணு தெரியலையா? வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு. தமிழக அரசுக்கு வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு. தமிழக அரசுக்கு வெக்க கேடு. பாதிப்பு, பாதிப்பு, பெண்களுக்கு பாதிப்பு, இளைஞர்களுக்கு பாதிப்பு, படிப்பவர்களுக்கு பாதிப்பு, பொதுமக்களுக்கு பாதிப்பு, விவசாயிகளுக்கு பாதிப்பு. அழிக்காதே, அழிக்காதே, இளைஞர்களை அழிக்காதே, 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 இளைஞர்களை அழிக்காதே. வெக்க கேடு, வெக்க கேடு, அரசாங்கத்துக்கு வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு, அரசாங்கத்துக்கு வெக்க கேடு. கேட்கிறோம், கேட்கிறோம், எங்கள் உரிமையை கேட்கிறோம், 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 எங்கள் உரிமையை கேட்கிறோம். மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா. பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி.
மாநில அரசு, மாநில அரசு, மாநில அரசு, அது கடையை மூடிவிடு. மாநில அரசு, மாநில அரசு, அது கடையை மூடிவிடு. மதுவை குடித்து மானம் இழக்கும், மதுவை குடித்து மானம் இழக்கும் மக்களை காக்க முடிவிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழர் வாழ்வை கெடுக்காதே, தமிழர் வாழ்வை கெடுக்காதே. கூட்டம் கூட்டமாய் குடிக்க வைத்து கொள்ளை அடித்து பிழைக்காதே. அன்றே சொன்னார், அன்றே சொன்னார். மாநில அரசு, மாநில அரசு, மாநில அரசு, மது கடையை மூடிவிடு. மாநில அரசு, மாநில அரசு, மது கடையை மூடிவிடு. மதுவை குடித்து மானம் இழக்கும், மதுவை குடித்து மானம் இழக்கும் மக்களை காக்க முடிவிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழர் வாழ்வை கெடுக்காதே, தமிழர் வாழ்வை கெடுக்காதே. கூட்டம் கூட்டமாய் குடிக்க வைத்து கொள்ளை அடித்து பிழைக்காதே. அன்றே சொன்னார், அன்றே சொன்னார்.
எப்படி ஆகும்? போய் ஓடுறான் பாரு.
அப்படியே எடு மணி.
அது போட எடுத்துதான்.
ஆனா வண்டியில யாருன்னா ஏத்திட்டு ஒரு நாலு பேரை பின்னாடி விட்டுருந்தா கூட ஆயினுங்க. போலீஸ்காரன் தான் தகவல் பாரு, ஏசுறான் போலீஸ்காரன் பாரு, அதை ஏசுனே போறான்.
வா தலைவர், வா தலைவர்.
ஆஹா, போலீஸ்காரன் போலீஸ்காரன் இப்படி போலீஸ்.
ஆ, அதான் பின்னாடி நிறுத்துறீங்க, எப்படி பண்றாங்க?
வாங்க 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 வாங்க, போ போலாம் வாங்க.
சரிங்களா? இந்த இடத்துல வேணாம், அதுதான் நம்ம சொல்லி மாத்தி கொடுக்குறோம்.
இந்த ரோட்லயே வேணாம்.
ஓகே, தெரியுதுமா, தெரியுது. ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க, நாம கிளியர் பண்ணி கொடுக்கலாம். இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் அவ்வளவுதான். கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரி சார், ரொம்ப நன்றி சார். அண்ணா மணிண்ணா, அண்ணா.